பாலாவுடைய வருமானம் இந்த வகையில் தான் வருகிறது அவர் கள்ளக்கடத்தில் பண்றாரு அது தேச துரோகம் ஆஸ்பத்திரி கட்ட முடியும் அப்போ என்ன எத்தனை கோடி எங்கேருந்து வருது உதவி செஞ்சு அவர் யாரும் தெரியாமல் செய்ய வேண்டிதானே அதுக்கு ஒரு பத்து லட்சம் கொடுத்தாருன்னு தலைப்பு செய்தி வரும் இப்போ விஜய் வந்து உதவி செஞ்சாருங்கிறீங்க எல்லோரும் இங்கே வந்து வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்களெல்லாம் இங்கே பணவருக்கு வர சொல்லி ரஜினிகாந்த் அவரோட முகவூட்டு கல்யாணத்துக்கு ஒரு ரசிகரை கூட வர விடலை கல்யாணம் பண்ணி விவகாரம் தாய் வேற கல்யாணம் பண்ணி வேறையும் நடந்து போச்சு இன்னைக்கு வரைக்கும் அந்த கல்யாணத்துக்கு அது இஸ்லாமில் உள்ள அடிப்படையில் உள்ளவங்களுக்கு உள்ள ஒரு விஷயம் மற்ற மக்கள் யாராக இருந்தாலும் இந்தியாவில் வந்து நீங்கள் புரட்சி உண்டாக முடியாது முதல்ல விளையிக்கணும் பாலா வந்து இருந்து சில மக்கள் சில அரசுகள் வந்து இவரை இயக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க நம்மளேலாம் பைத்தியகாரணக்கிற மாதிரி சொல்கிறாங்க இவர் உதா ஆம்புலன்ஸ் நம்பர்லாம் மறைச்சிட்டு இந்த பாலாங்கிறவர் வந்து இவர் வெளிநாட்டு சக்தியெலாம் இயக்குதுங்கிற இதை இதைவிட அதிக சந்தேகப்படக்கூடியவர்கள் நிறைய இருக்கிறாங்க சில பேர் அமெரிக்க அதிபரையே ஆதரிச்சுலாம் வந்து செஞ்சாங்க இவங்க மல்டி ஸ்பெஷாலிட்டிலாம் சேர்க்குறாங்க ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஆஸ்பத்திரி கட்டுவதாக இருந்தால் ஐநூறு கோடிக்கு எங்கே போவார் இரநூறு கோடி வரும் ஐயாயிரம் கோடி வரும்ங்கிறாங்க அவன் அப்படி சொல்லவே இல்லை அவன் ஒரு டாக்டரை போட்டு வரக்கூடிய வயிற்று வலி காய்ச்சல் வரக்கூடியவங்களுக்கு ரொம்ப ஃபீஸ் வாங்குறாங்க ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா வாங்குறாங்க நான் வந்து கம்மியான காசுலையோ இலவசமாக நான் கொடுப்பேன் அதுக்காக வேண்டி ஆஸ்பத்திரி கட்டுறேன்னு அவர் சொல்கிறார் அப்போ ஆஸ்பத்திரி கட்டுறதுங்கிற வகையிலையும் அவர் சொன்னது வந்து இவங்க சொல்கிற மாதிரி சொல்லலை மிகை தான் படுத்துகிறாங்க வேணும்ண்டு அவர் அவர் சொல்லி இருந்தால் நான் வந்து மல்டி ஸ்பெஷல் கட்ட போகிறேன் எய்ம்ஸுக்கு நிகராக கட்ட போகிறேன் அது ராஜீவ்காந்தி மருத்துவமனை அளவு கட்ட போகிறேன் அப்படிங்கிற அளவுக்கு சொன்னால் பரவாயில்லை ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு ஏரியாவில் மருத்துவ வசதி இருக்காது அவன் சின்ன சின்ன வைத்தியத்துக்கெல்லாம் அங்கே சென்னைக்கு வந்துட்டு இருக்க முடியாது அங்கனக்குள்ளே சிகிச்சை பண்ணுறதுக்காக வேண்டி மாத்திரை எழுதி கொடுப்பாங்க இன்ஜெக்ஷன் போடுவாங்க ஆமாம் அந்த கிளினிக் தான் விலங்காமல் வந்து ஆஸ்பத்திரிங்கிறார் அவர் ஆஸ்பத்திரி கட்டுறவனை என்ன செய்கிறாங்க ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி இப்போ கட்ட முடியும் அப்போ என்ன எத்தனை கோடி எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லி இது இது வந்து ஒரு எல்லா விதமான தர்ம நியாயங்களையும் கடந்து அவரை கார்னர் பண்ணுறாங்க இன்றைக்கி வந்துக்கிட்டே ஒரு கோடி கோடியாக வச்சுக்கிற எவனும் எந்த உதவியும் செய்ய மாட்டேங்கிறான் ரஜினிகாந்த் அவருடைய முக கூட்டு கல்யாணத்துக்கு ஒரு ரசிகர் கூட வர விடலை பிறகு ஒரு நாளைக்கு உங்களுக்கு நான் சோறு போடுவேன் ரசிகர்களுக்குன்னு இருக்கணும்னு சொன்னான் அந்த ஆள் இன்றைக்கி வரைக்கும் போடலை கல்யாணம் பண்ணி விவகாரத்தை தாய் வேறு கல்யாணம் பண்ணி வேறையும் நடந்து போச்சு இன்னைக்கு வரைக்கும் அந்த கல்யாணத்துக்கு சோறு போடலை புயல் வெள்ள நேரத்தில் மண்டபத்தை திறந்து விட சொன்னாங்க அது திறந்து விட மாட்டேன்ட்டான் அந்த மாதிரி ஆட்களை போட்டு விமர்சிக்கிற விட்டுப்பட்டு கொடுக்குறான் அவனை சம்பாதிக்கிற உடனே கொடுக்குறான் இவனுக்கு எப்படி ஐம்பது கோடி வந்துச்சுன்னு ஆமான் ஐம்பது கோடி வந்துச்சின்னு கணக்காட்டு ஐம்பது கோடி அவன் செலவழிக்கலை ஐம்பது லட்சம் கூட இருக்காந்தாலும் செஞ்ச ஒரு விஷயம் அதை ஒரு விஷயமா சொல்றாங்க அப்போ இதுல தர்ம நெறியை கடந்து பேசுறாங்க இது யாரும் யாரையும் டேமேஜ் பண்ணிடலாம் இப்படி இப்படி பண்ணக்கூடாது ஒருவனை டேமேஜ் பண்றா இருந்தா உரிய ஆதாரங்கள் வலுவான ஆதாரங்களை கொண்டு போடணும் இது ஆதாரமா நம்பரை மறைத்தது என்பது அவன் திருடுங்கிறதுக்கு ஆதாரமாகுமா அது ஆதாரமாகாது ஒரு நம்பரை மாத்தி போட்டாங்கிறதுக்கு ஆதாரமாகமாட்டா அது ஆதாரமாக என்ன ஆம்புலன்ஸை கொடுக்குறான்ல என்னத்தை மாத்தி போட்டாலும் ஆம்புலன்ஸ் கொடுத்தானா இல்லையா அப்போ கொடுத்தா இருக்குதில்ல அதை தண்ணி போய் பார்க்கணும் அப்போ அதை பார்க்காம என்ன செய்கிறாங்கன்னா வேணும்னு டேமேஜ் பண்ணுறாங்க ஏதோ ஒரு பொறாமை இருக்கு அவங்களுக்கு பொறாமையில் சில பேர் ஏதோ செய்கிறாங்க அல்லது வந்து இது ஒரு இவனுக்கு ஒரு பேர் இருக்கிறது இந்த நேரத்தில் இப்போ எடுத்தோன்னா பரபரப்பாக பேசும் ரெண்டு பேர் பேசிவிட்டாங்க ஐம்பது பேர் பரப்ப ஆரம்பிச்சுட்டாங்க அப்போ அந்த ஒரு வகையில் எடுத்தாலும் அது ஒரு தவறானதாக இருக்கிறது அடுத்து என்னென்னு கேட்டால் இவ்வளோ பணம் எங்கே இருந்து வந்து விளம்பரம் பண்ணுறாரு ஆமாம் ஃபோட்டோலாம் எடுக்கிறாரு வீடியோ எடுக்கிறாரு இதில் வந்து நம்ம பார்க்கணும் எந்த ஒரு மனுஷன்னு ஒரு ஒரு விஷயத்தை செய்கிறான்னு சொன்னால் நம்ம இஸ்லாத்தில் ஒரு கணக்கு இருக்குது நம்ம வந்து இறைவன்ட்டை நம்ம கூலி எதிர்பார்த்து செய்யணும் நம்ம விளம்பரம் பண்ணக்கூடாது உலகத்தில் நம்ம யாருக்கு தெரியாமல் கொடுக்கணுன்னா மார்க் இஸ்லாமுங்கிற அடிப்படையில் செய்கிறதுக்கு தான் அந்த சட்டம் இருக்குது உலகத்தில் கொடுக்குறவன் வந்து விளம்பரம் பண்ணுற மையம் கொடுத்தான் கொடுத்ததன் மூலமாக பேர் எடுப்பதற்கு தான் கொடுப்பான் அடுத்த போவதற்கு செய்வான் இதை வச்சு நிறைய வசூல் பண்ணலாம் அங்கிருக்கு செய்வான் ஏதோ ஒரு தான் அவன் கொடுத்தது வந்து இன்றைக்கி அவனை வந்து பேசுகிறது இன்றைக்கி சினிமா வரைக்கும் அவன் போயிட்டான்டா அந்த எதிர்பார்ப்பு கூட இல்லாமல் இருப்பான் அவர்தான் ஒருத்தவரை உதவி செய்கிறான்னு சொன்னால் இந்த உதவி செய்வோம் அப்படி கொஞ்சம் நம்ம தெரியும் மக்கள் தெரியும் இன்னும் கொஞ்சம் தெரியும் நம்ம இந்த துறையில் இருக்கிறோம் அந்த ஊடகத்துறையில் இந்த சினிமா துறையில் இருக்கிறோம் அதை வச்சு நம்மளை சினிமாவுக்கும் போகலாம் பலருடைய சப்போர்ட்டு கிடைக்குங்கிற எதிர்பார்ப்பு கூட இல்லாமல் யாருக்கு இருக்கு அவர் ரகசியமாக செய்ய உனக்கு என்ன ரகசியமாக செய்யும் உனக்கு என்ன என்ன ரகசியமாக செய்கிறா நீ ரகசியமாக செஞ்சுட்டு போ அவன் விளம்பரம் செய்கிறதுங்கிற குற்றமா இஸ்லாமிய அடிப்படையில் நம்ம குற்றம்னு சொல்லுவோம் அதை நம்மளை கேட்டோம்னா இப்போ தர்மம் செய்கிறீங்க அதையும் க அடுத்த ஆளுக்கு தெரியாமல் செய்ய வேண்டியன்னா அதையும் ஏன் போட்டோ எடுக்கிறீங்க நம்மளே சில ஆளுக்கு உதவி செஞ்சோம்னா முகத்தை மறைச்சி தான் அந்த படத்தை போடுவோம் அது இஸ்லாமில் உள்ள அடிப்படையில் உள்ளவங்களுக்கு உள்ள ஒரு விஷயம் மற்ற மக்கள் யாராக இருந்தாலும் அவங்க ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணுறாங்க அதுக்கு என்னென்னு எதிர்பார்ப்பாங்கல்ல அதனுடைய லாபமாக காசாக கூட லாபத்தை எதிர்பார்ப்பாங்க அல்லது புக புகழாக எதிர்பார்ப்பாங்க ஒரு வாய்ப்பாக எதிர்பார்ப்பாங்க ஒரு அறிமுகமாக ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு ஒன்றும் இல்லாமல் எம் செய்யப்படுறவன் உலகத்தில் வாழ்கிறான் உலகத்துக்காக வாழக்கூடியவங்க மறுமைங்கிற நம்பிக்கையெல்லாம் அது அவங்க இஸ்லாம் மாதிரி எதிர்பார்க்க முடியாது அவங்க என்ன செய்வாங்கன்னா கொடுக்குறானா அவனுக்கு ஒரு பெருமை இருக்குதுங்க தப்பா எல்லோரும் தானே சரி யாராக இருந்தாலும் தானே செய்கிறாங்க உதவி செய்கிறவங்க எல்லாருமே அது மாதிரி இப்போ விஜய் வந்து உதவி செஞ்சாருங்கிறீங்க எல்லோரும் இங்கே வந்து வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்களெல்லாம் இங்கே இருக்கு வர சொல்லி அடைச்சி போட்டு வச்சு உதவி செஞ்சாரா இல்லையா அது மாதிரி தானே அவர் என்ன கேட்டால் அப்போ அப்படி தான் விரும்புவான் மனசு அப்படி தான் செய்ய மாட்டாங்க எம்ஜிஆர் உதவி செஞ்சார்னா எம்ஜிஆர் உதவி செஞ்சுட்டு பேப்பரில் தலைப்பு செய்தி வராதா உதவி செஞ்சு அவர் யாரும் தெரியாமல் செய்ய வேண்டியதானே அதுக்கு ஒரு பத்து லட்சம் கொடுத்தாருன்னு தலைப்பு செய்தி வரும் ஏன் செய்தி எப்படி வந்துச்சு இவர் கொடுக்காமல் அவங்க கொடுத்துட்டு பேப்பரில் நியூஸ் போட யார் செய்யாமல் இருக்கிறா யார் எந்த உதவி செஞ்சாலும் விளம்பரம் இல்லாமலாம் செய்ய மாட்டாங்க அவர் விளம்பரப்படுத்தி கொள்கிறார் விளம்பரப்படுத்துறதுங்கிற சொல்லு விளம்பரப்படுத்த சொல்லக்கூடாதுன்னா நீ என்ன செய்யணும் விளம்பரப்படுத்தின எல்லாரையும் கேட்கணும் விளம்பரப்படுத்துறாரு விளம்பரப்படுத்தினா உன்னோடைய பஞ்சாயத்தா அப்படின்னு சொன்னால் எல்லா விளம்பரப்படுத்துகிறவனே என்ன செய்யணும் அவன் கொடுத்து விளம்பரப்படுத்துனான் இவன் விளம்பரப்படுத்துறான் விஜயகாந்த் சோத்தை கொடுத்துட்டு விளம்பரப்படுத்துறான் எல்லாத்தையும் சொல்லு விளம்பரப்படுத்துறதுங்கிறதுலாம் அப்படி அது தான் உலகத்தில் மனுஷன் எதிர்பார்ப்பான் எந்த உதவி செஞ்சாலும் அதுல ஒரு விளம்பரத்தை கண்டு விளம்பரமும் ஆதாயமாக இல்லாமல் எவனும் உதவி செய்ய மாட்டான் ஆயிரம் பேருக்கு நான் டெய்லி சோறு போடுறேன் சில பேர் அறிவிப்பாங்க அதையும் பப்ளிக்கில் சொல்கிறான் நாங்கள் ச டெய்லி மத்தியானம் வந்து எங்கள்கிட்ட சாப்பாடு கிடைக்கும்னு ஒருத்தன் அறிவிக்கிறான் அப்படி செஞ்சுட்டு ஒருத்தனை செஞ்சு ஒரு நடிகர் அதை கூட செஞ்சுட்டு இருக்கிறாரு ஆமாம் அதையும் அதையும் விளம்பரப்படுத்தினார் அதையும் நீங்கள் கேட்கல கொடுக்குற விளம்பரம் அதான் அவனுக்கு அதான் அவனுக்கு டானிக்கு அவன் ஆதாயம் ஏழைக்கு கொடுத்த மாதிரியும் போயிடுறேன் நம்மளை நாலு பேர் வாழ்த்துவாங்க நாலு பேர் நம்மளை அறிமுகமாகும் கெட்ட காரியம் செய்யலையே நல்லது தானே செய்கிறான் உதவி செஞ்சுட்டு அறிமுகம் ஆகிட்டு போகிறான் அப்போ இந்த விளம்பரப்படுத்துகிறார் என்பது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் பயங்கரமான ஒரு குற்றமாக சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் எல்லாமே விளம்பரம் தான் விளம்பரம் இல்லாமல் என்ன இருக்குது எல்லாம் விளம்பரமாக தான் பண்ணுறீங்க அப்போ அந்த ஒரு அடிப்படையில் பார்த்தாலே இது வந்து அவ அவரை வந்து டேமேஜ் பண்ணுறதுக்கு ஏற்ற ஒரு குற்றச்சாட்டாக இல்லை அப்போ அது போக எப்படி அந்த பணம் வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க இந்த கேள்வி வந்து வேறு யாருக்காவது கேட்டீங்களா அது கேட்குற வழக்கம் இருக்குதா நாட்டில் சம்பாதிக்கிறான்னு சொன்னால் என் நாட்டு சட்டப்படி சில விஷயங்கள் தப்பாக இருக்கும் தார்மீக அடிப்படையில் தப்பாக இருக்காது அந்த மாதிரி சம்பாதிக்காதவன் எவனுமே கிடையாது ஒரு வியாபாரியாக இருந்தான்னு சொன்னால் அவன் ஒரு பத்து பர்சன்ட் தான் கணக்கு காட்டுவான் தொண்ணூறு பர்சன்ட் கணக்கு காட்ட மாட்டான் அந்த கணக்கு காட்டாத காசு செலவழிப்பான் உன்னுடைய கணக்கு என்ன எப்படி சம்பாதிச்சான்னு கேட்க இயலுமா இதில் தேச துரோகம் நீங்கள் சொன்னாலும் இதை செய்யாத யாருமே இல்லை இந்த சம்பாரி சினிமா நடிகனே இருக்கான் அவன் எல்லாம் வாங்குற காசெல்லாம் கணக்காக காட்டுறான் ஐநூறு கோடி வாங்கினா ஐம்பது கோடின்னு தானே காட்டுறான் அப்போ அந்த மாதிரியான வந்து எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி அதை வந்து அந்த வ வர வரியை வந்து ஏமாற்றி தான் செய்கிறாங்க அந்த மாதிரி பல வகையில் ஒருத்தன் சம்பாதிப்பான் இது ச அரசாங்கத்தில் சிலது குற்றம்னு அறிவிக்கப்பட்டிருந்தாலும் தார்மீக ரீதியாக அது குற்றம் கிடையாது அப்படிப்பட்ட சில காரியங்கள்லாம் இருக்குது இவன் உள்ளே வரி போடுறாங்க இருக்கா வரியை கொடுக்காம இருப்பான் அப்படி சம்பாதிச்சிருப்பான் அதையும் நீங்கள் கேட்குற எல்லாட்டையும் கேள்வப்படி சம்பாதிச்சு எப்படி சம்பாதிச்சாங்கன்னா எப்படி நீ சொல்லணும் அவன் சம்பாதித்தது வந்து ஒரு சாராய கடங்கு நடத்தினான் அதில் தான் அந்த வருமானம் வருது அப்படி காட்டு அவனுக்கு வருமானம் யார் குற்றம் சுமத்துறாங்களோ அவங்க ஆதாரத்தை வச்சு குற்றம் சுமத்தணும் கேள்வி கேட்கக்கூடாது பாலாவுடைய வருமானம் இந்த வகையில் தான் வருகிறது அவர் கள்ளக்கடத்தில் பண்ணுறாரு அது தேச துரோகம் அப்படின்னு சொல்லணும் அப்படி சொன்னாலும் பாலா மட்டும் சொல்லக்கூடாது கள்ளக்கடத்தில் பண்ணுறா மட்டும் பிரையும் சொல்லணும் பண்ணுற எல்லாரும் லிஸ்ட் எடுத்து இவங்க எல்லாம் கள்ளக்கடத்தில ஆளுக்கு அப்படி ஆயிரம் ஒருத்தன் வந்து கொடுக்குறான்ல கடத்தான் கள்ளக்கடத்தல் பண்ணி அவனே வச்சுக்கிறான்ல அப்ப என்னென்னு கேட்டா இவ இவனால ஒரு அப்பாவி தன்மை சில உதவி செய்யறா இருந்தால் இது வரக்கூடிய காசை வச்சுக்கிட்டு அதுல அதுல ஒரு விருப்பம் அந்த ஆளுக்கு விருப்பம் பிளஸ் புகழ் ஒண்ணும் செய்ய மாட்டான் எந்த ஒரு இருந்தாலும் இப்போ இந்த மாதிரி செய்யறத வந்து விமர்சனம் பண்ணீங்கன்னு சொன்னா இது வந்து யாரையும் எப்படி டேமேஜ் பண்ணிடலாம் இப்படிலாம் சொல்லி டேமேஜ் பண்ண நினைச்சிங்கன்னா ஒருத்தனை விடாமல் செய்யலாம் யாரை வேண்டாலும் என்ன காரியம் செஞ்சாலும் அதுக்கு என்ன செய்யலாம் நோக்கம் கற்பிக்கலாம் குற்றச்சாட்டு சுமத்தக்கூடியவர்கள் வந்து அதை நிரூபிக்கும் விதமாக செய்யணும் இவர் மீது என்ன குற்றச்சாட்டை சொல்லி நிரூபித்தாங்க தப்பாக சம்பாரிச்சா நிரூபிக்கணும் எப்படி வந்துச்சுன்னு சொல்லி நிரூபிக்கிறல கேள்வி அது அதுவும் சொல்லுவான் சொல்லாமல் இருப்பான் நானே செலவழிக்கிறேங்க ஒரு ஆயிரம் பேர் சோறு போடுறேன் உனக்கு எப்படி காசு வச்சு ரெண்டும் கேட்குறேன் போட வேலை பார்த்துட்டு சொல்ல முடியாது நான் சொல்லலாம்ல ஆமாம் நான் எப்படி செலவழிச்சுன்னு வானதுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது கேட்க வேண்டிய இடத்துல கேட்டால் நான் சொல்லுவேன் அரசாங்கத்தில் கேட்டாங்கன்னா கணக்கு கேட்டாங்கன்னா நான் சொல்ல வேண்டிய அவசியம் வரும் உலகத்துக்கெல்லாம் என்னுடைய வருமானம் எப்படின்ற சொல்லி தான் என்ன செலவு பண்ணுறானா செலவு பண்ணுற தானம் தர்மஜியார் அம்புட்டு பேருமே வந்து எங்களுடைய என்ன வருமான உழவு அந்த வருமானத்துலேருந்து இவ்வளவு செஞ்சோன்னு அப்படியா சொல்கிறான் இல்லை அது தேவையும் இல்லையா ஒருத்தன் சம்பாதிக்கிற வழிமுறை உங்களுக்கு எதுக்கு சொல்லணும்னா ஒவ்வொரு மனுஷன்ட்டு எதுக்கு அவன் சொல்லிட்டு இருக்கானே அவன் பல விதமாக சம்பாதிப்பான் தப்பாக கூட சம்பாதிச்சுட்டு போகிறான் அது நீங்கள் ஏன் கேட்குறீங்க யார்ட்டையும் கேட்குறது இல்லையே எதை செய் வெளிப்படையாக தெரிஞ்சதுன்னு உதவி செய்கிறான் அவ்வளோதான் நான் வந்து யார்ட்டையும் வசூல் பண்ணி ஏமாற்றிட்டான் ஆட்டையை போட்டானே அப்படியா சொல்லுங்கள் இந்த மாதிரி பல லட்சங்கள் என்னென்ன இடத்துல வந்துச்சு அந்த பணங்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு சின்ன அளவில் செஞ்சு வந்து அப்படி சொல்லணும் குற்றச்சாட்டு அப்படியும் இல்லை கேள்வி தான் கேட்குறேன் கேள்வி கேட்குற ஒரு குற்றச்சாட்டாக கேள்வி கேட்குறது ஒரு குற்றச்சாட்டு ஆகும் கேள்வி எதுலையும் கேட்கலாமே எப்படி இந்த பணம் வந்துச்சுங்கிற ஒரு கேள்வி யாருக்கும் கேட்க முடியாதா அது பார்க்கும்போது கொஞ்சம் கூட தார்மீக நெறி இல்லாமல் அறத்துக்கு அப்பாற்பட்டு அவங்க என்ன செய்கிறாங்க அவன் டேமேஜ் பண்ணா அவன் வியூவர்ஸுக்கு கூடும் செய்கிறாங்களா அதை காப்பி எடுத்து ரொம்ப பேர் பண்ணுறாங்க என்ன என்னடா பயங்கர ஆதாரம் வெளியிட்டாருன்னு போடுறாங்க உள்ள போய் பார்த்தா இதுதான் நம்பர் தான் என்னோட பயங்கர ஆதாரம் வெளியிட்டாக்கிட்டா நம்பரை மறைக்கிறாரு இது ஒரு ஆதாரமா இது எவனாச்சு ஆதாரம் இந்த போலீஸ்காரன் கேஸ் கொடுவான்னு அந்த மாதிரி இருக்குது இவங்க பேசுறதெல்லாம் போலீஸ்காரர்கள் குற்றவாளியாக்குவான் நல்லவனை குற்றவாளியாக்குவாங்க இல்லை அந்த ரேஞ்சில் தான் இவங்களுடைய ஒரு பதிவுகள்லாம் இருக்குது அதனால் அவன் ஒன்று நான் கழித்த வகையில் அவன் ஒரு வெகுளியான ஒரு ஆளாக இருக்கிறான் சம்பாரித்து மக்கள் உதவி செய்ய நினைக்கிறான் புகழ் விரும்புகிறான் அது விரும்புறான்னு எவனுக்கு செர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது புகழு ஒரு ஆதாயத்தை எதிர்பார்க்காம எவனும் என்ன செய்ய மாட்டான் உதவி செய்ய மாட்டான் அந்த அடிப்படையில் அவன் விரும்புகிறான் அது அதனால இப்போ என்னென்ன யார்கிட்ட இல்லை இது இந்த புகழை விரும்புதல்னு ஒரு யார்ட்டை இல்லாமல் இருக்குன்னு சொல்ல யார்டையுமே இருக்கும் எல்லாருமே உள்ளதானே அப்போ அதை அதனால் இது வந்து க அந்த பாலாவை பொறுத்த வரைக்கும் நம்ம கணித்த வகையில் இவங்க சொல்கிற மாதிரியான டேஞ்சரான அல்லம் கிடையாது இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு நாட்டில் ஒரு புரட்சியை உண்டாக்குறாருந்தான் அந்த நாட்டில் வந்து அந்த மாதிரியான ஒரு மக்கள் இருந்தால் தான் உண்டாக்க முடியும் இந்தியாவில் வந்து நீங்கள் புரட்சி உண்டாக்க முடியாது முதல் விளைக்கணும் நீங்கள் நேபாளத்தில் மாதிரி லண்டனில் மாதிரிலாம் உண்டாக்க முடியாது இந்தியா அப்படி இருக்குமே ஆனால் எண்ணூறு வருஷம் வெள்ளையர்கள் சாரி ஐயா அந்த முகலாயர்கள் முகலாயர்களுக்கு முன்னாடி வந்தாங்கல்ல இவங்க பார்ப்பனர்கள் ஆரியர்கள் ஆரியர்கள் வந்து அந்த நாட்டை ஆண்டான் விரட்டினானா இல்லை அதையும் சேர்ச்சிக்கிட்டு தான் இருந்தோம் அதே மாதிரி வந்து சில த தமிழ்நாட்டில் இப்போ வேறு வேறு பகுதி மன்னர்கள்லாம் வந்து ஆட்சி பண்ணாங்க அவங்கள விரட்டி விட்டானா இல்லை அவங்கள விரட்டி விடலை அதே மாதிரி வந்து இந்தியாவில் முஸ்லீம் மன்னர்கள் ஆண்டாங்க அவங்கள வரட்டினானா இல்லை வெள்ளக்கானா இரநூறு ஆண்ட வரட்டினானா இப்போ புரட்சிங்கிறதே இல்லாத ஒரு நாடு இது அதனால தான் இந்த நாட்டில் இப்போ தான் இப்போ நோட்டு செல்லாம இந்த ஒரு நாட்டில் மோடி அறிவித்தார்ல வேற ஒரு நாட்டில் அறிவித்தா புரட்சி வந்திருக்கும் இங்கே வராது இந்த மக்களுடைய மெண்டாலிட்டி புரட்சி செய்ய மாட்டார்கள் நீங்கள் என்ன எவ்வளோ வச்சு கிளப்பி விட்டாலும் நேபாளம் மாதிரி தூண்டி விட்டாலே புரட்சிங்கிற அளவுக்குலாம் போக மாட்டாங்க இந்த இந்த வெள்ளைக்காரங்கிற கூட அந்த புரட்சியில் செஞ்சது கூட முஸ்லீம் தான் செஞ்சாங்க எடுத்து நின்றது மற்றவங்களெலாம் என்ன செய்ய மாட்டாங்கன்னா ஒரு கல்லுக்கடை போராட்டம்னு அறிவிப்பாருங்க பதினேழு பேர் கலந்துக்குவாங்க காந்தி காலத்தில் இதாங்க அந்த மாதிரி ஜெயிலில் போட்டுருவாங்கன்னா போக மாட்டாங்க அப்படியான ஒரு மக்கள் இருக்கக்கூடிய ஒரு எல்லாம் புரட்சியை தூண்ட முடியாது யாரை பயன்படுத்தி எந்த இஷ்யூ எடுத்தாலும் சரி அவர் ரூவா நோட்டுக்காக வேண்டியா போயிருக்கணும் இந்த ஓட்டு திருட்டுன்னு வேறு ஒரு நாட்டில் நடந்திருந்தால் என்ன நடந்திருக்கு நேரம் சும்மா கத்தி ராகுல் கத்திகிட்டு இருக்காரு தவிர வேறு ஏதாவது புரட்சி அடைஞ்சா இல்லை இவிஎம்மில் கலவ கலவை கலவு பண்ணுறான் ஏதாவது புரட்சி அடைஞ்சா ஒன்றுமே இல்லை என்ன செஞ்சாலும் பேசாமல் இருப்பாங்க சகிச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க அந்த ஒரு மென்டாலிட்டி தான் இந்திய மண்ணுக்கு இருக்குது அதனால் இந்தியா அன்றைக்கி பிளவுபடாமல் ஒரு நாடாக இருக்கிற காரணமே என்னென்னு கேட்டால் எவன் ஆண்டா எனக்கு என்னங்கிற ஒரு மனப்பான்மையில் வளர்த்துறதுக்கு படுறாங்க இவங்க இது ஒரு இஷ்யூவாகவே இருக்காது எல்லாம் எவனையும் கிளப்பிலாம் புரட்சி பண்ண முடியாது நேபாளாவை விட்டு வேறு யாரை விட்டு விஜயை விட்டு கூட புரட்சி பண்ண முடியாது புரட்சிலாம் பண்ணுறதுக்கு கேளவே ஏழாது இந்த அறவழியில் உள்ள விஷயங்களுக்கு போட்டு போட அதுக்கு தான் நீங்கள் மக்களை கூப்பிட முடியுமே தவிர நாட்டு போலீஸ் இராணுவத்தெல்லாம் எதிர்த்து நேபாளத்தில் செஞ்ச மாதிரி வாங்கடான்னு ஒருத்தன் வரமாட்டான் இந்த மண்ணுடைய தன்மை அது அதை வழங்க மாட்டேங்கிறாங்க இந்தியாவுக்கு ஆபத்து பயங்கர டேஞ்சர் வரப்போகுது அப்படின்னு வர்றாந்த ரூவா நோட்டு செல்லாமல் அறிவிக்கும் போது வந்திருக்கணும் அது வரவே வராது இந்தியாவில் வரவே வராது அந்த ஒரு இதில் தான் ஆட்டம் போடுறாங்க அதை வாங்கிக்கணும்